பாமக தலைவர் விஜய் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் சமீப காலமாக ஆட்சி அதிகாரத்தில் இருந்து அதி விரைவில் மக்களால் அதிகாரம் கொண்ட கட்சி ஒன்றும் அவசர கதியில் தனக்கு பழக்கமான அவதூறு அரசியல் ஆட்டத்தை தொடங்கியுள்ளது எந்த கட்சியை சொல்கிறோம் என்று தெரிகிறதா அவதூறு ஒன்றையே அடிப்படை அரசியல் கோட்பாடாக கொண்ட கட்சி வேறு எந்த கட்சியாக இருக்கும் என்றும் சொல்லிதான் தெரிய வேண்டுமா இப்போதெல்லாம் அந்த கட்சியின் ஒரே இலக்கு நம்ம தூற்றுவதே தமிழக வெற்றி கழகத்தை மட்டும் மூளையில் தேக்கி யோசிப்பதை வேலை என்றாக்கிவிட்டது அவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுக்கு பிறகு அவதூறு தான் இந்நிலையில் மக்களுடன் மக்களாக ஆக்கிய இதய பூர்வமாக இரண்டரை கலந்த பிறகு மாபெரும் மக்கள் சக்தியுடன் அரசியலுக்கு வருகிற நம் போன்ற ஒரு இயக்கத்தை கண்டால் அவர்களின் மூளை உனக்கு தானே செய்யும் அவர்களை நாம் விமர்சிப்பதாக எண்ணித்தான் சட்டமற்ற குற்றச்சாட்டுகளை அள்ளி வீசி குக்கரிக்கின்றனர் உண்மையில் நாம் அவர்கள் மீது இன்னமும் முழுமையான விமர்சனத்தை தொடங்கவே இல்லை மாறாக மிக லேசான விமர்சனங்களை தான் வைத்தோம் அதுவும் நெசுங்காத நாகரிகத்துடன் வைத்தோம் நாம் அவர்கள் மீது வைக்கின்ற மிக லேசான விமர்சனங்களுக்கே மக்கள் மிக பலமான வரவேற்பை அளிக்க தொடங்கியுள்ளனர் அதை கண்டு அஞ்சி நடுங்கியதான் தங்கள் என் பேராயோ மற்றும் ஐம்பெருங்குழுக்களை கொண்டு அதிரி புதிரியாக ஆலோசித்தோம் நம் மீது மக்கள் எந்த ஒரு விமர்சனத்தையும் வைக்கவே இயலவில்லை அத்தகைய தலைவர் கை கொண்டதுதான் எந்த கும்பனாலும் எங்களை எங்கள் ஆட்சி வீழ்த்த முடியாது என்கிற அதிகாரம் தங்களை கொள்கைவாதிகளாக அடிக்கடி காட்டிக்கொள்வதற்காக எல்லோரையும் ஏமாற்றுவதற்காக தமிழ்நாடு தமிழ் மொழி தமிழிடம்தான் தங்கள் உயிர் என்றும் மண்மொழி மானம்தான் தங்கள் தலையாய கொள்கை என்றும் ஒரு சம்பிரதாய சங்கை முழங்க தொடங்கியுள்ளார் அக்கட்சியின் தலைவர் போதாது என்று அறிவு திருவிழா என்ற பெயரில் பரண்களில் கிடக்கும் பழைய ஓலைகளை தூசு தட்டி தோரணம் கட்ட பார்க்கும் அவர்களின் பழைய மற்றும் புதிய கொள்கை உறுதி பற்றி கொஞ்சமே கொஞ்சம் பார்க்கலாமா யாரை ஈழனமாக பரிகாசம் செய்தார்களோ அவர்களிடமே பதவிக்காக பம்மினாரே அப்போது எங்கே போயிற்று மானும் ஆட்சியில் இல்லாத போது தமிழ் தமிழ் என்பதும் தமிழர் தமிழர் என்பதும் ஆட்சிக்கு வந்ததும் அதிகார பதவிகளுக்கு அடக்கமாக அமர்ந்து கொண்டு அரசியல் சாசன கட்டுப்பாடுகள் மீது பழி போட்டு பதவி சுகம் காணும் போது எங்கே போனது மண் மானம் மற்றும் மொழி மீதான கொள்கை பாசம் சாதிவாரி கணக்கெடுப்பு ஆய்வை நடத்தாமல் மாநில அரசுக்கு அதிகாரம் இல்லை என்று அர்த்தமற்ற வாதத்தை வைத்து தப்பிக்கும் எங்கே போனது அவர்களின் சமூக நீதி கொள்கை அறிவு திருவிழா என்று பெயர் வைத்துவிட்டு முழுக்க முழுக்க தமிழக வெற்றி கழகத்தை மட்டுமே மறைமுகமாக திட்டும் திருவிழா வாக்கம் அதை மாற்றியதிலேயே அது அறிவு திருவிழாக்க இல்லாமல் திருவிழாவாக தானே மாறியது பெரியார் அண்ணா கொள்கைகளை மறந்துவிட்ட அவர்கள் மத சார்ப மற்ற சமூக நீதி கொள்கைகளோடு களமிறங்கி யாருக்கும் இதற்கும் வளையாமல் வலம் வரும் தமிழக வெற்றி கழகத்தை பார்த்து கொள்கை அற்றவர்கள் என்று கூறுவதற்கான காரணம் அவர்களுக்கு ஏற்பட்ட உளைச்சலும் இன்றி வேறென்ன ஐம்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் மாற்றி அதிகாரத்தை பகல் கனவாக்க போகும் ஒரு பக்கா மாஸ் கட்சி வந்திருப்பதை கண்டும் நாள்தோறும் நாக்குழனி உளரும் அவர்களுக்கு நாம் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா பவள பாப்பா நீ பாசாங்கு காட்ட லாகாது பாப்பா நீ நல்லவர் போல நடிப்பதை பார்த்து நாடே சிரிக்கிறது பாப்பா நேற்று நடந்த சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு எதிரான ஆர்ப்பாட்டத்தில் கூட யாரை விமர்சிக்க வேண்டுமோ அவர்களை விமர்சிப்பதை விட வைத்து நடந்தது எல்லா வகையிலும் நாடகம் ஆடும் அவர்களது அவல ஆட்சியின் லட்சணங்களை மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்துவோம் மேலும் மக்கள் சக்தியின் மதிப்பை வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மக்களுடன் மக்களாக இணைந்து நின்றும் இந்த அவதூறு மன்னர்கள் உணர செய்வோம் என்று குறிப்பிட்டுள்ளார் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க